வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் வேலை வாய்ப்பில் இன்னைக்கு என்ன வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 64,000 ரூபா ரேஞ்சில் 2700 நிறுவனங்களுக்கு மேலே இருக்குது. எல்லாம் ஜஸ்ட் now புத்தம் புது வேலை வாய்ப்பு தான். தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு இருக்குது. திருப்பூரில் அதிகமான வேலை வாய்ப்பு இருக்குது. வாங்க பார்க்கலாம். முதல் நிறுவனம் கியூபன் கேங் கார் வாஷ். இந்த நிறுவனத்தில் ஆஃபீஸ் செக்ஷன் மாதிரி கார் வாஷ் பண்ணுற மாதிரியான ஒர்க்கு, ஆஃபீஸ்லேயும் ஒர்க்கு, கார் வாஷ் பண்ணிக்கிற மாதிரியான ஒர்க்கு, தொழிலும் கற்றுக்கலாம். ஃப்ரெஷர் 24 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000லேருந்து 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கோயம்புத்தூரில் காளப்பட்டியில் இருக்குது இந்த நிறுவனம். தங்குற இடத்தோட ஆஃபீஸ் ஒர்க் வேணும்னு கேட்டவங்களுக்கு அருமையான வேலைவாய்ப்பு, கியூபன் கேங் கார் வாஷ். அடுத்த நிறுவனம் ஜெலிசியஸ் வெஞ்சர்ஸ். ஹெல்ப்பர் கேட்குறாங்க. திருப்பூரில் இருக்கிற லோக்கல் ஏரியா பர்சன் கேட்குறாங்க. தங்குற இடம் இல்லை, லோக்கல் ஏரியா பர்சன் கேட்குறாங்க. இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பரான வேலைவாய்ப்பு, காலேஜ் ரோடு சிறுபுள்ளுவட்டியில். திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு, ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பர்னா இந்த வேலைவாய்ப்பு செட் ஆகும். சம்பளம் 5,000லேருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, 5P ventures ஈரோட்டில். இந்த வீடியோவில் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பார்க்க போறீங்க. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு வேலை வாய்ப்பு பார்த்தீங்க, இப்போ ஈரோட்டில் பார்த்துருக்கிறீங்க. 5P venture security 19,000 சம்பளம். தமிழ் இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிஞ்ச செக்யூரிட்டிக்கு ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட வயசு 45லேருந்து 55க்குள்ளே இருந்தால் போதும், 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் டெக்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 24,000 சம்பளம். கட்டிங் டு பேக்கிங் பார்த்துக்கிற மாதிரி PN road சாந்தி தேட்டர்கிட்ட, ஒர்க்கு ஏரியா PN road பெருமாநல்லூரில் சூப்பர் டெக்ஸுக்கு. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தங்கம்மன் டெக்ஸ்டைல். இந்த நிறுவனம் பள்ளர் ரோடு சின்னக்கரையில். திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு திருப்பூரில் எல்லா ஏரியாலையும் வேலை வாய்ப்பு வரும்போது இந்த பிப்ரவரி மாதம் வரப்போகிற பிப்ரவரி மாதம் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வரப்போகுது. தீபாவளி முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு வர்ற மிக பிரம்மாண்டமான ஓப்பனிங்ஸ் இப்போ வர்றது எல்லாமே. தங்கம்மன் டெக்ஸ்டைல் கட்டிங் இன்சார்ஜ் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 24,000 சம்பளம். கட்டிங் செக்ஷனில் ஃபுல் நாலேஜ் இருக்கணும். 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 24,000 சம்பளம் உறுதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா லைன் சூப்பர்வைசர். லைன் சூப்பர்வைசருக்கு மட்டும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. தங்கம்மன் டெக்ஸ்டைல் இருக்கு. இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நான் லைன் சூப்பர்வைசர் உங்களுக்கு சொல்ல போறேன். லைன் ஃபீடிங் ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி 22,000 சம்பளம். தங்கம்மன் டெக்ஸ்டைலில் 3 பேர் தேவைப்படுது. அடுத்து லின்டெக்ஸ். இந்த நிறுவனத்திலையும் காங்கி ரோடு ராக்கியாபாளையம். லைன் சூப்பர்வைசராக இருந்தீங்கன்னா திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இருக்கு. இப்போ பல்லர் ரோடு சின்னக்கரையில் ஒரு வேலை வாய்ப்பு சொன்னோம். இப்போ காங்கி ரோடு ராக்கியாபாளையத்தில் லின்டெக்ஸ்ல லைன் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் எல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கு.
அடுத்து பாருங்க, PN ரோட்ல ஒரு line supervisor, blueberry Infosys line supervisor திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இருக்கு. இப்ப 3 ரோடு நம்ம சொல்லிட்டோம். பள்ளர் ரோடு சொல்லிட்டோம், காங்கி ரோடு சொல்லிட்டோம், PN road new bus stand கிட்ட 22,000 சம்பளம். Line supervisor cum outside ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி. அடுத்த நிறுவனம் பாருங்க, லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல் டிரைவர் பேட்ச். டிரைவருக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம். டிரைவர் பேட்ச் 22,000 சம்பளம், அவினாசி ரோடு, காந்தி நகர். அடுத்து லைன் சூப்பர்வைசர் ஃப்ரெஷர் வந்து சேல்ஸ் கம் குடோனை பார்த்துக்கிற மாதிரி லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைலில். அடுத்து JP embroidery. இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பரு, எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டர் இதெல்லாம். எம்ப்ராய்டரிக்குள்ள நீங்கள் ஹெல்ப்பரா JP எம்ப்ராய்டரியில் எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டருக்குள்ள 22,000 சம்பளம். தாராபுரம் ரோடு, புதூர் பிரிவுக்கு இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தில் ரூம் ஃபுட் தங்குற இடம் இருக்கு, தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, கலர்ஸ் டிஜிட்டல். இந்த நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க, 24,000 சம்பளம். கோரல்ரா போட்டோஷாப்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா காங்கி ரோடு, நல்லூர் பகுதியில் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து செல்வம் ப்ராசஸ்ல எலக்ட்ரீஷியன், சரஸ்வதி கார்மெண்ட்ஸ்ல ஹெல்ப்பர். இது வந்து லேபிள் கம்பெனி. இந்த நிறுவனத்தில் கட் அண்ட் ஃபோல்டு மிஷின் ஆபரேட்டரா ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. அடுத்து மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ் சிங்கர் டெய்லர் கேட்குறாங்க. 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், 21,000 சம்பளம். 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. பேக் ஸ்டிச்சிங் கம்பெனி இது. மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ல பேக் ஸ்டிச் பண்ற மாதிரி ஒர்க்கு, சிங்கர் டெய்லர். சம்பளம் நல்ல சம்பளம், 21,000. இந்த நிறுவனத்திலேயே ஹெல்ப்பர் நிறைய கேட்குறாங்க. அடுத்து ஜெனி அப்பேரல் குவாலிட்டி கண்ட்ரோலர், 22,000 சம்பளம். 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா 22,000 சம்பளம் உறுதி. மிகப்பெரிய நிறுவனம் அவினாசி ரோடு அனுப்பலம்பதூர்ல. GVSல இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் தான். அடுத்து ஜெனி அப்பேரல்ல செக்கிங் இன்சார்ஜ், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், 22,000 சம்பளம், அவினாசி ரோடு அனுப்பர்பாளையத்தில். அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸ்ல பேட்டர்ன் மாஸ்டர், 32,000 சம்பளம், பள்ளர் ரோடு, வீரவாண்டி பிரிவு, பேட்டர்ன் மாஸ்டர். அடுத்து பாருங்க, டிரைவருக்கு நிறைய வேலை வாய்ப்பு நான் சொல்லியிருந்தேன். இந்தியன் டெக்ஸ்டைல அடுத்து டிரைவர் பேட்ச் 18,000 சம்பளம். 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். ஹெவி வெஹிக்கிள் ஓட்டுற மாதிரி ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து வால்ரஸ்ல ஃப்ரெஷர் மேல் ஃபேப்ரிக் குடோன்ல சேல்ஸ் ஒர்க்கு, சம்பளம் 16,000 சம்பளம், PN road, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. அடுத்து கரிஸ்மா அப்பேரல்ல freshers outside unit follow பண்ணிக்கிற மாதிரியான வேலை. அடுத்து கிரிஃபன் டெக்ஸ்டைல் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் 20,000 சம்பளம், ஃபேப்ரிக் குடோன்ஸ்ல சேல்ஸ் ஒர்க்கு, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். அதே நிறுவனத்தில் லோடு மேன் 22,000 சம்பளம். சிசி அப்பேரல் ஃபேப்ரிக் ஃபாலோ போய் 17,000 சம்பளம். ஃப்ரெஷருக்கு ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் ஒர்க் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் 17,000 வரை வாங்கிக்கலாம், இல்லைன்னா 13,000 சம்பளம். சிசி அப்பேரல், மங்கள் ரோடு, ஆண்டிபாளையத்தில். அடுத்து சரஸ்வதி கார்மெண்ட்ஸ்ல மார்க்கெட்டிங் 22,000 சம்பளம். லிங்கம் டெக்ஸ்ல அத்தரை ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் 22,000 சம்பளம். பிரைம் பிரிண்டிங்ல ஹெல்ப்பரு, ஜூனியர் ப்ராசஸ்ல fresher male, dyeing supervisor work 10th 12th படிச்சிருந்தா ஓகே, ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. எஸ்பிஎன்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 19,000 சம்பளம். அக்கௌண்ட்ஸ்ல சீனியர் மாதிரி கேட்குறாங்க. அடுத்து Fabro textile cutting incharge, printing incharge, fabric follow up, இதெல்லாம் ஃபேப்ரோ டெக்ஸ்டைல்ல. கட்டிங் இன்சார்ஜுக்கெல்லாம் 27,000 சம்பளம் கொடுக்குறாங்க. பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோப்புக்கு 24,000, ஃபேப்ரிக் ஃபாலோப்புக்கு 21,000. ஜிவிஎஸ் இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் தான், எல்லாம் நல்ல சம்பளம் தான். இது அவினாசி ரோடு சாமுண்டிபுரத்தில். அடுத்து கல்பனா எலக்ட்ரிக்கல் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க, 18,000 சம்பளம். A1 Tex process house keeping கேட்குறாங்க, பல்லர் ரோடு டிகேடி கிட்ட. House keeping work, vessel washing எல்லாம் வீட்டை தொடச்சிக்கிற மாதிரி A1 டெக்ஸ் ப்ராசஸ். அடுத்து மோனிகா டெக்ஸ்டைல் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. Fashion Tex clothing quality assurance கேட்குறாங்க, ஹெல்ப்பர் கேட்குறாங்க, செக்கர் கேட்குறாங்க. 10 பேத்துக்கு மேலே ஹெல்ப்பர் செக்கர் 10 பேத்துக்கு மேலே தேவைப்படுது இந்த நிறுவனத்தில். ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் ஹாஸ்டல் வசதியோட வேலை வாய்ப்பு இருக்கு, எல்லாமே நல்ல சம்பளம். அடுத்து சுகி கார்மெண்ட்ஸ் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. சுபஸ்ரீ டெக்ஸ்டைல் டிரைவர் எல்எம்பி கேட்குறாங்க, 20,000 சம்பளம். வால்ரஸ் ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க. Victorian label company overlock tailor கேட்குறாங்க. Kokila garment sample incharge, production manager, production மேனேஜருக்கெல்லாம் 40,000 சம்பளம். இப்பவே பார்த்தீங்கன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஜிவிஎஸ்ல எல்லா கேட்டகரிலையும் வேலை இருக்கு. இப்போ பாருங்க கன்சால்டேட்டா எவ்வளோ வேலை இருக்குது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வரும் பாருங்க. என்னென்ன வேலை என்னென்ன சம்பளத்தில் வருது பாருங்க. இப்போ பாருங்க, ஹெல்ப்பர்ல 58 கம்பெனியில் இருக்கு. Fresher, marketing, checker, quality control, textile designer ஸ்க்ரீன்ல வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக 356 நிறுவனங்கள்ல நாளைக்கு இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. அதுவும் சம்பளம் எல்லாம் ஹை சேலரி தான். ஃபேக்டரி மேனேஜருக்கெல்லாம் 68,000, கேட் ஆப்ரேட்டருக்கு 44,000, ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு 40,000, சாம்பிள் இன்சார்ஜ் 39,000, மெர்ச்சன்டைசருக்கு 36,000, சீனியர் மெர்ச்சன்டைசர் 36,000, டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் 34,000, textile designer 34,000. Textile designer மட்டும் 10 கம்பெனியில் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு எக்கச்சக்கமான கம்பெனியில் இருக்கு. கால் பண்ணுங்க, ஹெச்ஆர் நம்பர்லாம் கொடுத்துருக்கு. கால் பண்ணோன்னே இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். இன்னைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அது அதில் இருக்கிற ஹைலைட்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.